நாங்க நினைச்சிருந்தா சமரசம் பண்ணியிருக்கலாம், BJP கூட சமரசம் பண்ணியிருக்கலாம், திமுக கூட அதிமுக கூட சமரசம் பண்ணியிருக்கலாம். தினந்தோறும் போன் அடிச்சு கேட்டாங்க, எங்க கூட கூட்டணிக்கு வாங்க, இவ்வளவு தாரோம், இத்தனை சீட்டு தாரோம், இத்தனை கோடி தாரோம், சமரசம் செய்ய முடியாதா? நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் அல்ல இந்தியாவிலேயே அதிகபட்சமாக இளைஞர் இளைஞர்களை கொண்ட மாணவர்களை அதிகம் உறுப்பினர்களாக கொண்ட ஒற்றை கட்சி naam tamilar katchi. முப்பத்தி ஓரு லட்சம் வாக்கு வங்கியை நாங்கள் வைத்திருக்கிறோம் என்றால் குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து லட்சம் பேர் இளைஞர்களும் மாணவர்களும். சமரசம் பண்ண முடியாதா? சாதாரண லெட்டர் பேடு கட்சி நேத்து ஆரம்பிச்சவன் வெறும் ஒரு லட்சம் ஓட்டு வாக்கு வங்கியா வச்சிருக்கிறவன், ஒரு சதவீதம், அரை சதவீதம், கா சதவீதம் வாக்கு வங்கி வச்சிருக்கிறவன் எல்லாம் கோடிக்கணக்கில் காசை பெற்றுக்கொண்டு ஒரு சீட்டுக்கு மண்டிக்கிட்டு நிக்கிறாங்க. கமலஹாசன் போன்றவர்கள், தினகரன் போன்றவர்கள் எல்லாம் காலில் விழாத குறையா எங்கிட்ட பேரம் பேசினாங்க. முந்நூறு கோடி வேணுமா, நூறு கோடி வேணுமா, எவ்வளவு வேணும் சொல்லுங்க, மீதி எல்லாத்தையும் நான் பாத்துக்கலாம். கோடி ரூபாய் ஓட்டிற்காக பணம் கொடுக்கிறார்கள் என்றால் ஐநூறு கோடி ரூபாய் அடிக்க போறாங்க, பத்து மடங்கு அஞ்சு வருஷத்துல சம்பாதிக்க போறாங்க என்பதுதான் இவருடைய லாப நோக்கம். அப்ப அரசியல் என்பது, தேர்தல் என்பது மக்கள் நலன் என்று இல்லாமல் அது மாறி போய் பணம் கொளிக்கக்கூடிய, சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஒரு வியாபாரமாக மாறி போயிடுச்சு. அறிவார்ந்த மக்களை, நாம் தமிழர் கட்சியினர் நாங்கள் காசெல்லாம் தரமாட்டோம், தர்றதுக்கு காசெல்லாம் கிடையாது, இருந்தாலும் தரப்போறது இல்லை, காசு இல்லை. இதுவே ஆளுக்கு அஞ்சு பத்து போட்டு தான் மேடையை போட்டு கத்திக்கிட்டு இருக்கிறோம். படித்த இளைஞர்கள், பண்பட்டவர்கள், பேராசிரியர்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், இப்படி இத்தனை பேர் வந்து நிக்கிறோம், பொறியாளர்கள்னு. நீங்க தான் காலங்காலமா கேட்டீங்க, அரசியல்னா சாக்கடை ஆயிடுச்சு, சாக்கடை ஆயிடுச்சுன்னு. அரசியல் சாக்கடை ஆகிவிட்டது என்பது உண்மை. ஆனால் அந்த சா அரசியல் என்பதை எல்லா நாட்டிலையும் அரசியலாக இருக்குது, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பணியாக இருக்குது. ஆனா இந்தியால தமிழ்நாட்டில் மட்டும் இது சாக்கடை ஆயிடுச்சு. ஆனா இந்த சாக்கடை ஆக்கிற இந்த சாக்கடைகளுக்கு மீண்டும் மீண்டும் நீங்க ஓட்டு போட்டு தேர்வு பண்றீங்களே, இந்த சாக்கடை என்றைக்கு சுத்தமாகும் என்றால் படித்த பண்பட்டவர்கள், இந்த நாட்டின் மீது உண்மையாக அக்கறை கொண்ட எங்களை போன்ற இளைஞர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால்தான், எங்கள் கைகளுக்கு அதிகாரம் வந்தால்தான் இந்த சாக்கடை என்பது சுத்தமாகும். காலங்காலமா கேட்டீங்க, எத்தனை வயசுக்கு தான்ப்பா இந்த கிழட்டு பயிலே ஆட்சி அதிகாரத்தில் இருப்பாங்க, இளைஞர்கள் வரணும்பா, மாணவர்கள் வரணும்பா, படித்தவர்கள் வரணும்பா, பெண்கள் வரணும்பா அப்படின்னு கேட்டீங்க. இன்றைக்கு வந்துட்டோம். படித்தவர்கள், பண்பட்டவர்கள், இளைஞர்கள், உண்மையிலேயே இந்த தொகுதிக்கு என்ன செய்யணுன்ற மாற்று சிந்தனை உள்ளவர்கள், ஆக்கப்பூர்வமாக செயல்படக்கூடியவர்கள், ஊழல் லஞ்சத்திற்கு எதன் பொருட்டும் விலை போகாதவர்கள் இந்த களத்தில் வந்து நிற்கிறோம். எங்களை புறக்கணித்து விட்டு நீங்க திமுக ஓட்டு போடுறதுக்கோ அதிமுக போடுறதுக்கோ ஒரு காரணம் கூட கிடையாது உங்களுக்கு. நாம் தமிழர் கட்சியை தாண்டி இன்னொரு வேட்பாளருக்கு நீங்க போடுறதுக்கு ஒரு காரணம் கிடையாது.
நாங்க நினைச்சிருந்தா சமரசம் பண்ணியிருக்கலாம், BJP கூட சமரசம் பண்ணியிருக்கலாம், திமுக கூட அதிமுக கூட சமரசம் பண்ணியிருக்கலாம். தினந்தோறும் போன் அடிச்சு கேட்டாங்க, எங்க கூட கூட்டணிக்கு வாங்க, இவ்வளவு தாரோம், இத்தனை சீட்டு தாரோம், இத்தனை கோடி தாரோம், சமரசம் செய்ய முடியாதா? நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் அல்ல இந்தியாவிலேயே அதிகபட்சமாக இளைஞர் இளைஞர்களை கொண்ட மாணவர்களை அதிகம் உறுப்பினர்களாக கொண்ட ஒற்றை கட்சி naam tamilar katchi. முப்பத்தி ஓரு லட்சம் வாக்கு வங்கியை நாங்கள் வைத்திருக்கிறோம் என்றால் குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து லட்சம் பேர் இளைஞர்களும் மாணவர்களும். சமரசம் பண்ண முடியாதா? சாதாரண லெட்டர் பேடு கட்சி நேத்து ஆரம்பிச்சவன் வெறும் ஒரு லட்சம் ஓட்டு வாக்கு வங்கியா வச்சிருக்கிறவன், ஒரு சதவீதம், அரை சதவீதம், கா சதவீதம் வாக்கு வங்கி வச்சிருக்கிறவன் எல்லாம் கோடிக்கணக்கில் காசை பெற்றுக்கொண்டு ஒரு சீட்டுக்கு மண்டிக்கிட்டு இன்றைக்கு நிக்கிறாங்க. கமலஹாசன் போன்றவர்கள், தினகரன் போன்றவர்கள் எல்லாம் காலில் விழாத குறையா எங்கிட்ட பேரம் பேசினாங்க. முந்நூறு கோடி வேணுமா, நூறு கோடி வேணுமா, எவ்வளவு வேணும் சொல்லுங்க, மீதி எல்லாத்தையும் நான் பாத்துக்கலாம், உங்க மீத இருக்கிற எல்லா வழக்கையும் நான் எடுத்துறேன், என்ன இரட்டா எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிடுறேன், சின்ன போன சின்ன வேணுமா எல்லாத்தையும் தந்துடுறோம், எங்க கூட்டணிக்கு வாங்க, எங்க கிட்ட போட்டிடுங்க. எல்லாவற்றையும் மீறி எங்களுக்கு கோடிகள் முக்கியம் அல்ல, கொள்கைதான் முக்கியம் என்று இந்த களத்தில் நிற்கிறோம். சீட்டு முக்கியம் அல்ல, இந்த நாடுதான் முக்கியம், இந்த நாட்டு மக்களுடைய நலன் தான் முக்கியம் என்று அறிவிச்ச மக்களை கோடிகளை துச்சம் என்ற புறந்தள்ளி இந்த களத்தில் நிற்கிறோம். எங்க மக்கள் எங்களை ஏமாற்றி விட மாட்டார்கள் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையோடு இந்த களத்தில் நிற்கிறோம். இதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் எங்க அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள் போட்டியிட்டாங்க, தயாநிதி மாறனும் போட்டியிட்டாரு. எங்க அண்ணன் கார்த்திகேயன் அவர்களை தோற்கடித்து தயாநிதி மாறன் நீங்கள் வெல்ல வைத்தீர்கள். உங்கள் ஒவ்வொருடைய ஒவ்வொருவருடைய மனசாட்சிக்கும் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரே ஒரு கேள்வி. கடந்த ஐந்து ஆண்டுகள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து தயாநிதி மாறன் செய்த ஒரு நல்லது இந்த தொகுதிக்கு, உங்க வீட்டுக்கு, உங்க தெருவுக்கு, உங்க பகுதிக்கு சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப கடந்த ஐந்து ஆண்டுகளில் எது ஒன்றையும் செய்யாத இந்த தயாநிதி மாறனுக்கு எதற்காக மீண்டும் ஓட்டு போடுறீங்க? செஞ்சு பாருங்க. வீட்டுக்கு ஒரு கூலியால வைக்கிறோம்ங்க, காசு கொடுத்து ஒரு கூலியால வைக்கிறோம், காசை வாங்கிட்டு ஏமாத்திட்டான், மீண்டும் அதே கூலியால திரும்ப வைப்பீங்களா? அவன் காசு வாங்கிட்டு ஏமாத்திட்டான்ப்பா, ஃப்ராடுக்கார பையன், வேற எதுவும் கொடுப்பா அப்படித்தானே சொல்வீங்க. வீட்டுக்கு இது பொருந்தும் என்றால் கூலியை சம்பளத்தை வாங்கி கொண்டு சரியான